பக்கத்துல இருக்கும்போது ஒரு நாள் கூட என் மனசுல இருக்கத நான் சொல்லவே இல்லை. என்னமோ ஏதோன்னு தெரியல, அது எப்படி எப்படியோ மாறி இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து நிற்கிது. என்னைக்காவது ஒரு நாள் என் மனசுல இருக்கதையும் நான் சொல்லுவேன். அது என்னைக்கா வேணாலும் இருக்கும். பார்க்கணும்னு தோணுது, பார்க்க தான் முடியல. எத்தனையோ முறை நான் இந்த இடத்துல இருந்து பார்த்துருக்கேன். ஆனால் என் மனசுல இருக்கிறது ஒரு நாள் கூட உங்களுக்கு புரிஞ்சதே கிடையாது. கூட்டத்தில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் என்னோட கண்கள் என்றைக்குமே அந்த நினப்பை விட்டு மாறினதில்லை. ஆனால் என்ன, அது மட்டும்தான் உங்களுக்கு புரியலை. என்னதான் மனுஷங்க அது இதுன்னு வாழ்க்கையில் நினைச்சாலும் யாருக்கு யாருன்னு கடவுள் தானே முடிவு பண்ணுவாரு. நீங்கள் எனக்கு தானே முடிவு எழுதியிருக்கோ என்னமோ. அதனால தான் என்னோட பிரார்த்தனை நிறைவேறிடுச்சு. அப்போ கூட என் மனசுக்கு தோணுச்சு, வந்து ஒரு தடவையாவது என் மனசுல இருக்கிறத சொல்லணும்னு. ஆனால் என்ன, அவங்க தான் நந்தி மாதிரி வந்து நின்றுக்கிட்டு எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டானுங்க. என் மனசுல இருக்க நினைவுகள் என்னைக்கு தான் உங்களுக்கு புரியும்னே தெரியல. அது மட்டும் புரிஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வாழ்க்கை எவ்வளவோ சந்தோஷமா இருந்திருக்கும். நானும் இப்படி பார்க்காம இருக்கணுன்ற அவசியமும் இல்லாம இருந்திருக்கும். சின்ன வயசுலேருந்தே ஒன்று மண்ணுமா இருந்தாச்சு. நான் இந்த மாதிரி ஒரு நினப்போட இருக்கேன்னு உங்ககிட்ட சொன்னா அதுக்கப்புறம் என் அண்ணன் உங்களையும் வெறுத்துருவான் அப்படின்ற ஒரு காரணம், அதுக்கப்புறம் உங்களை பார்க்கவே முடியாதோ போயிடுமோன்னு ஒரு வருத்தத்துல தான் எதையுமே சொல்லாம மறைச்சேன். ஆனா இப்போ உண்மையாலுமே பார்க்க முடியல. அதை நான் எங்கதான் போய் சொல்ல இயலறது.
அடே சீதா பொண்ணு நிக்குது. சரி, அந்த பொண்ணையும் தூக்கி அள்ளி கட்டிட்டு போக வேண்டித்தான்.
எப்ப இப்ப எதுக்குப்பா வண்டியை நிறுத்துற?
ஏடா உனக்காக பாடம் சொல்லி கொடுத்து அந்த பொண்ணு எம்பிட்டு கஷ்டப்படுது. அந்த பொண்ணு நின்னுகிட்டு இருந்தா எனக்கு கால் வலிக்குதுல, அதனாலதான் அந்த பொண்ணு ஏத்தி வண்டியில உட்காந்துக்கிட்டு எல்லாரும் ஒன்னா வீட்டுக்கு போறான்னு பார்த்தேன்.
எப்பா வேண்டாப்பா, கம்முனு நம்ம மட்டும் போவோம்ப்பா. ஐயோ என்னால முடியலப்பா. அந்த அக்கா கிட்ட நீ ஏதாவது சொல்லி வச்சிருவ. ஏற்கனவே அந்த கவிதா டீச்சர் என்ன அடி பொளந்து கட்டுது. இதுல இந்த அக்கா கிட்ட ஏதாவது சொன்னீன்னா மொத்த ஜோலியும் முடிஞ்சிருப்பா. எடுப்பா வண்டிய, வீட்டுக்கு போலாம்ப்பா.
சரி, நீ அழுதாலும் சரி கதறினாலும் சரி, என் முடிவுல இருந்து நான் மாற மாட்டேன்டா.
எப்பா வேணாப்பா, நீ என்ன பண்ணாலும் மட்டும் சொல்ல மாட்டேப்பா. அந்த அக்காவை ஏதானப்பா, போப்பா.
வாய் மூடுறா. வாத்தியாரக்கா,
வாத்தியார் அக்காவா? அண்ணா என்னண்ணா?
இந்தா இவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியாரக்கா தானே நீங்க? வாங்கக்கா, நீங்க எதுக்கு நின்னுகிட்டு இருக்கீங்க? நம்ம வீட்டுக்கு தானே போறேன், அப்படியே உங்களை விட்டுட்டு போறேன், வாங்க.
ஐயோ இல்லண்ணா, நீங்க போங்க, அப்பா, அந்த அக்காவே வேணாம்னு சொல்லுதுப்பா. அப்பா போயிடுவோம்.
வாய மூடல, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குற பழக்கமே இல்ல. உன்னை விட எம்பிட்டு பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கு இந்த வாத்தியாரக்கா. வாய மூடு. இவன் படிக்காதவன் இல்ல, அதனால இவனுக்கு இதெல்லாம் தெரியாது வாத்தியாரக்கா. நீங்க வாங்கக்கா, வந்து ஏறுங்கக்கா, நம்ம போவோம்.
ஐயோ, இந்த அண்ணனுக்கு என்ன வயசு, எனக்கு என்ன வயசு, என்ன போய் அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஐயோ கடவுளே. அண்ணா நீங்க போங்க, நான் என்னோட தோழி வீட்டுக்கு வேற போகணும், நாங்க போயிட்டு தான் வருவேன். நீங்க கிளம்புங்கண்ணா. அப்பா போயிடலாமாப்பா, அந்த அக்காவை போறேன்னு சொல்றாங்கப்பா.
அதெல்லாம் முடியாது, நீங்க வண்டியில ஏறியே ஆகணும்.
அண்ணா 3 பேர் ஒரு வண்டி ஓட்டக்கூடாதுன்னா அது ரொம்ப தப்பு.
எம்மாடி, நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு இந்த பின்னாடி உட்காந்துருக்கல அந்த சிங்கக்குட்டி கிட்ட கேட்டு பாரு, சும்மா வளைச்சு வளைச்சு ஓட்டுவேன்.
நீங்க வளைச்சு வளைச்சு ஓட்டுங்க, இல்ல வளைக்காம கூட ஓட்டுங்க. ஆனா என்ன விட்டுருங்கண்ணா, நீங்க போங்க.
என்னக்கா இப்படி சொல்லிவிட்டீங்க, மனசெல்லாம் வருத்தமா போச்சு. சரி விடுங்க, நாளைக்காவது நம்ம எல்லாம் ஒன்னா போவோம், சரிங்களா?
ஆ சரிங்கண்ணா, நீங்க போங்க. எப்பா எடுப்பா வண்டியை, எப்பா எடுப்பா.
பயந்தியா? அரவிந்த் சாமினா பயம் சொல்லுவல்ல, இப்ப தண்ணி வண்டி ஆரம்பம்னாலும் பயம் தான்டா.
ஐயோ ஐயோ. மாமனே உன்னை பார்க்காம அத்தையில் சோறும் பொங்காம பாவி நான் பருத்தி மாறா போனேனே, கஹனா கத்தி வந்தாலும். மகா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. சரி, எதுவுமே கூப்பிடாம போய் அவளை பயமுறுத்துவோம். ஒத்தையில் ஓடும் ரயிலோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே. ஓஹோ, மாமாவோட வேலை தானா? மாமா கம்முனு இருங்க மாமா. ஓஹோ, மாமா நினைச்சிட்டாளா? ஏய் எரும மாடே. என்னது எரும மாடா? உங்களை? ஏய் எருமை நான் தாண்டி. ஐயோ நீயா? இது தெரியாம பண்ணிட்டேன்டி, சாரிடி. சாரியா, என்ன கொஞ்ச நேரத்துல என் மண்டையை ரணகலமாக்கிருப்ப. ஏன் இப்படி பண்ண? நீ பின்னாடி வந்து நிக்கிறேன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கலாம்ல. ஆமா, இவங்க கிட்ட சொல்லு வாங்க. சரி வா, வந்து உட்கார் வா. மேடம், குடும்ப இஸ்திரி ஆயிட்டீங்க போல இருக்குது, எல்லா வேலையும் பாப்பீங்களோ? ஏ அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அத்தை தான் மேக்ஸிமம் வேலை பார்ப்பாங்க. நான் என்னால முடிஞ்ச சின்ன சின்ன வேலையை தான் செய்வேன். அதுவும் இப்பதான் வீடு வலிச்சு பழகிருக்கேன். ஓஹோ, நடத்து நடத்து. சரி இரு, உனக்கு போய் நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ஐயோ, நீ ஒன்னும் என்னை கவனிக்க வேணாண்டி, நான் உன் ஃப்ரெண்டு, விருந்தாளி கிடையாது. இல்லடி, வராதவ வந்திருக்க, அதுக்குன்னு கோழி அடிச்சு குழம்பு வச்சிருறியா? நோட்ஸ் கேட்டல, அதை கொண்டு வந்திருக்கேன், அதை உன்கிட்ட கொடுத்துட்டு போலான்னு. உட்காரு, ஏன் நின்னுட்டே இருக்க? எனக்கு யார்கிட்ட போய் என்னத்தை கேட்கறது ஏது கேட்கறதுனே தெரியல. எப்படியோ நீ கொஞ்சம் உதவி பண்ற, ரொம்ப thanks D. ஏய், உனக்கு நான் பண்ணாம வேற யார் பண்ணுவா? அப்புறம் வீட்ல யாரும் இல்லையா? இல்ல, எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க.
இங்க வந்து இங்க உள்ளவங்க உங்ககிட்ட நல்லா பழகுறாங்களா? எல்லாம் நல்லா பாத்துக்கிறாங்களா? சீதா, உண்மையை சொல்லணும்னு வச்சுக்கவே, எங்க அப்பா வீட்டில் இருந்ததை விட நான் இங்கே தான் சந்தோஷமாகவும் பத்திரமாவும் பயம் இல்லாமலும் இருக்கேன் தெரியுமா? அவர் எந்த நேரத்தில் என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவாருன்னு பயந்து பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இவங்க எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ சந்தோஷமா இருக்க, அங்க கதிரோட நிலைமையை நினைச்சு பாத்தியா? சீதா, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்க? நான் ஒவ்வொரு நிகழ்வையும் மறந்து இப்பதான் என் மாமா கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன். மறுபடியும் அந்த நினைவுகள் எதுவும் வேணாமா? உனக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியும் இல்லை, வலியாவே இல்லையா? இங்க பாரு, இந்த வீட்டில் உள்ளவங்க யாருக்கும் அந்த விஷயம் தெரியாதுன்னு நினைக்காத. என் மாமா கிட்ட நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இப்படி இருக்கு, இந்த மாதிரி சூழ்நிலையில இருந்து மீண்டு வர்றதுக்கு எனக்குன்னு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவர் அங்கே வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட என்னை கூட்டிகிட்டு போய் அவர்கிட்ட பேச வச்சு மனசு விட்டு பேசி எவ்வளவோ எனக்காக பண்ணியிருக்காரு தெரியுமா? அவரும் எனக்கு வாழ்க்கையில் முக்கியமானவர் தான், இவரும் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானவர். ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி தான். ஆனால் என்ன, இப்போ நட்பு ரீதியாக எனக்கு கதிர் மேலே இருக்க அன்பு வேற, ஆனால் மாமா மேலே இருக்க அன்பு அதை விட அதிகம். ஏன்னா எந்த ஒரு ஆணுமே இப்படி இருக்கிறதுக்கு சம்மதிக்கவே மாட்டாங்க. எனக்காக எல்லாத்தையும் பொறுத்து போகிறாரு. அதுவும் இல்லாமல் கதிருக்கு நான் மாமாவோட சேர்ந்து வாழறது தான் விருப்பம். இப்போ நான் அவருக்கு பிடிச்ச மாதிரியும் வாழ்கிறேன், எங்களுக்காகவும் நான் வாழ ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓஹோ, அப்ப எல்லா விஷயமும் நம்ம பையனுக்கு தெரியுமா? நான் கூட தெரியாதோன்னு நினைச்சேன். எப்படியோ இதுங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்குதுங்க. எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமா இருந்தா அதுவே போதும்.
சரிடி, நீ இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் நானே என்ன சொல்ல முடியும்? சரி, நோட்ஸ் கொண்டு வந்திருக்கேன், எடுத்துக்கோ. எதுவும் தப்பாக சொல்லிட்டேனாடி? இல்லை இல்லை, ரொம்ப சரியாகவே பேசியிருக்க, இப்படி தான் இருக்கணும்.
என்ன உமா 6 மணி நேரத்துல தூங்கிட்டு இருக்கா? உமா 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 உமா,
என்னங்க வந்துட்டீங்களா?
என்ன 6 மணி நேரத்துல தூங்கிட்டு இருக்க? ஏன் உடம்பு எதுவும் முடியலையா?
உடம்புக்கு என்ன, மனசுதான் சரியில்லை.
ஏன் என்னாச்சு?
என்னத்தங்க சொல்றது, என் தலையெழுத்து எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு அனுபவிக்கிறேன். எம்பிட்டு கஷ்டம் வந்தாலும் அதை அப்படியே வாயை அடக்கிக்கிட்டு அனுபவிக்கிறேன். விடுங்க.
என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லைங்க, விடுங்க.
நீ சொல்ல போறியா இல்லையா? ஆ
என்னத்தங்க சொல்ல சொல்றீங்க? என்னத்த சொல்ல சொல்றீங்க? அம்பட்டு வேதனை மனசுக்குள்ள இருக்கு.
சொல்லுமா.
ஆஹா, படுபாவி வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாளே.
ஏங்க, இன்னைக்கு காலையில நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டு பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுக்கு ஒரு டீச்சர் வந்தாங்க. அவங்க கிட்ட போய் உங்க அம்மா என்னென்னலாம் பேசுறாங்க தெரியுமா?
அவங்க வீட்டில் பிள்ளைங்க எதுவும் இருக்கான்னு கேட்டதுக்கு, ஆமா இருக்கு, ஆனா அது வாய் பேச தெரியாத ஊமை, அதை உங்க பள்ளிக்கூடத்துல சேர்த்து என்ன பண்ணுவீங்கன்னு ரொம்ப இலக்காரமா பேசுறாங்கங்க. அது கேட்டோடனே மனசு நொந்து போச்சுங்க எனக்கு.
ஐயோ ஐயோ சொல்லிவிட்டாலே இப்ப என் பையன் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
ஏ, அவங்கள பத்தி தான் உனக்கே தெரியும்ல, அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒண்ணு பேசுவாங்க, அதெல்லாம் கண்டுக்காத.
ஏங்க என்னை பத்தி பேச சொல்லுங்க, நான் இந்த வீட்டு மருமவ, என்ன வேணாலும் பொறுத்துக்குவேன். ஆனா என் பிள்ளைய பேசுறதுக்கு அவங்க யாருங்கங்க? அதுக்குன்னு அவங்க முன்னாடி எம்பிட்டு இலக்காரமா பேசுறது தெரியுமா? என் புள்ள பாவம் இல்லையா?
நான் தான் சொல்றேன்ல, வயசாகி போச்சு, விடு, அவங்க அப்படிதான்.
சொல்லுடா என் சிங்க குட்டி, நான் சரியா தான் சொன்னேன், இவத்தான் வேணும்னு நடிச்சுக்கிட்டு திரியறா.
ஆமாங்க, உங்களுக்கு என்னைக்குமே நானும் பிள்ளையும் முக்கியமே இருந்தது கிடையாது. உங்களுக்கு உங்க அம்மா தானே முக்கியம். இருந்துட்டு போங்க, நான் பாத்துக்கிறேன்.
பாரு, எனக்கு எல்லாருமே முக்கியம்தான் சரியா? இவங்க தான் முக்கியம் அவங்க தான் முக்கியம்னு நான் சொல்லல. பொறுமையாயிரு சரியா? நான் பாத்துக்கிறேன், விடு.
அவங்க சொல்றாங்க, இப்படி பேசாத பிள்ளைங்க எத்தனையோ பேர் பள்ளிக்கூடத்துக்கு வந்து நிறைய பிள்ளைங்க கிட்ட பேச பேச அப்படியே எல்லாம் பேச்சு வந்துடுது, நீங்க சேர்த்து விடுங்க நாங்க பாத்துக்கிறோன்றாங்க. இது என்ன சொல்லுது, சேர்த்து விட்டீங்கன்னா உன் புள்ள அதோ கதி தான் அப்படி இப்படின்னு பேசுறாங்கங்க. உன் புள்ள உனக்கே இல்லாம போயிடும்ன்றாங்கங்க. இதெல்லாம் ஒரு தாய் கேட்டா எம்பிட்டு வேதனையா இருக்கும். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தாங்க.
நீ நடி கதறு, காலில் விழுந்து கெஞ்சு, என் பையன் மனசு மாற மாட்டான்டி, என் பையன் மனசே மாற மாட்டான், ஏன்னா அவன் என் பையன்.
சரி, இப்ப அதெல்லாம் எதுக்கு பேசிட்டு இருக்க, விடு, நம்ம பாத்துக்கலாம், புள்ள பேசுவா சரியா, விடு.
எப்பயும் இதே மாதிரியே இருங்க, உங்களுக்கு உங்க அம்மா தான் முக்கியம்.
இங்க பாரு உமா, சும்மா அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, கம்முனு இரு, நான் பாத்துக்கிறேன், அவ்வளவுதான்.
ஐயோ.
இவரை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு அவங்க அம்மா தான் முக்கியம், நானும் என் பிள்ளை முக்கியமே இல்லை.
அங்கேயும் படி படின்றாங்க. இந்த அம்மா வேற இந்த அக்கா கிட்ட அனுப்பி படி படின்னு. ஐயோ, முதல்ல மாதிரி என்னால விளையாடவே முடியலையே. எனக்கு வாழவே பிடிக்கலையே. அப்பாயி, நீ எப்பதான் அப்பாயி வருவ? இங்க என்ன பாடா படுத்துறாங்க அப்பாயி. என்னடா உட்கார்ந்துகிட்டே இருக்க? கிளம்புனியா என்ன? கிளம்பிட்டேம்மா. படிக்கிறதுனால வலிக்கும் உனக்கு. இந்தா, இத சாப்பிட்டு டீயை குடிச்சிட்டு கிளம்பு. அம்மா, என்னதும்மா இது? காலையில கேட்டல்ல, மேகி வேணும் மேகி வேணும், அக்கா வாங்கிட்டு வந்து கிண்டி இருக்கேன். இந்தா, இத சாப்பிட்டு கிளம்பு. அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளையில இருந்து போவோமா? யாரு, இன்னைக்கு ஒரு நாளுக்குள்ள இப்ப கூட நீ வீட்ல தங்க கூடாது.
இனிமே படிப்பு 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 தான். அம்மா, என் ஃப்ரெண்டோட அக்கா சொன்னாங்களாமா, படி படின்னு பிள்ளைங்களை டார்ச்சர் பண்ணுனா பிள்ளைங்களுக்கு படிப்பே வெறுத்து போயிருமாமா. அதனால என்ன நீ டார்ச்சர் பண்ணாதம்மா, அப்புறம் எனக்கு வெறுத்து போயிருமா. கேரே மத்த கட்டை எடுத்தேன்னு வையே. அவன் அவனுக்கு வாயில சொன்னா புரியாது போல இருக்கு, மத்த கடை எடுத்தாதான் புரியும் போல இருக்குது. அவ சொன்னாலாம் இவன் இங்க வந்து சொல்றான், மூஞ்சும் மொசர கட்டையும். அவன் படி படின்னு சொல்றானே, அவன் நல்லா படிக்கிற பையனா இருப்பான். நீ தத்தியாச்சே, அடி முட்டாளாச்சே. அப்படி இருக்கும்போது உன்னை டார்ச்சர் பண்ணனும் மடியில தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்றியே நீ. இந்த அம்மாவுக்கு என் மேல பாசமே இல்ல. சீக்கிரம் தின்னுட்டு கிளம்பு. சூடா இருக்குமா? சூடா இருந்தா ஆறட்டும், வச்சிட்டு போ. போயிட்டு வந்து சாப்பிடுவேன். இல்லம்மா, சாப்பிட்டுட்டே போறேம்மா. பிசாட்டுக்கு வயிறு வலி நடிச்சிடலாமா? அப்படி எதுவும் பண்ணுனா அம்மா எப்படியும் அனுப்பாது, அதே மாதிரி பண்ணிடுவோம். அம்மா, வயிறெல்லாம் ரொம்ப வலிக்குதுமா. என்ன ராசா? அம்மா, வயிறெல்லாம் ரொம்ப வலிக்குதுமா, நெஞ்செல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்குமா, தலை சுத்துற மாதிரி எல்லாம் இருக்குமா. அதுக்கு என்ன பாப்பா பண்ணட்டும்? அம்மா, வயிறு வலி எப்படி எப்ப சரியாகாதுமா, அதனால இன்னைக்கு மட்டும் வீட்ல தூங்கி எந்திரிச்சிடுறேம்மா, நாளையில இருந்து போறேம்மா. அப்படியே தங்கம்? சரியா, நீ வீட்ல இரு, அங்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சரியா? என்ன ஏமாத்திக்கிட்டு தெரியலான்னு பாத்தியா? நீ வயித்த வலிக்குது வாய வலிக்குதுனாலும் சரி, உன்னை அப்படியே குண்டு கட்டா தூக்கிட்டு போய் அங்க தூக்கி வீசிவிட்டு வந்துருவேன். ஒழுங்கா தின்னுட்டு கிளம்பு, இல்லையா கிளம்பிரு, வந்துட்டு திங்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி